வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் 429வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் 16.01.2024 செவ்வாய்க்கிழமையன்று vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் 16.01.2024 செவ்வாய்க்கிழமையன்று 429வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் மருத்துவர் திரு.கவியுழவன் அவர்கள், Flecxotus திரு.C.சோமசுந்தரம் அவர்கள், திரைப்பட தயாரிப்பாளர் திருமதி.வித்யா அவர்கள், அன்னை டெக்ஸ் திரு.கதிரவன் அவர்கள், மொடக்குறிச்சி திரு.P.விஸ்வநாதன் அவர்கள், திரு.காந்தி அவர்கள், திரு.செல்வகுமார் அவர்கள், வேலவன் காவடிக்குழு திரு.தர்மலிங்கம் அவர்கள், சிலம்பம் உலக சாதனையாளர் செல்வன் சங்கீர்த்தனன் அவர்கள் மற்றும் அவரது பெற்றோர் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரு.காந்தி அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கை.வே.சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam பொருளாளர் திரு.R.விஸ்வநாதன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் பசுமை வணக்கங்கள். இந்த 429வது வாராந்திர கலந்தாய்வில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் vanam இந்தியா சார்பில் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும், இன்று பிறந்தநாள் காணும் பழனிசாமி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாராந்திர கூட்டமானது தொடர்ந்து இந்த ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நமது நிர்வாகிகளையும் அறங்காவலர்களையும் ஊழியர்களையும் இன்றைய கூட்டத்திற்கு அன்போடு வரவேற்று நீங்கள் இந்த கூட்டத்தில் பணம் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த 10, 11, 12ஆம் தேதி vanam நிர்வாகிகள் திருவனந்தபுரத்தில் உள்ள CSIR NIIST என்ற நிறுவனத்திற்கு ஒரு பசுமை பயணமாக சென்றிருந்தோம். அதை தமிழ் என்ன சொல்லலாம், தேசிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் நிறுவனம் என்பது இந்தியாவின் அறிவியல் மற்றும் தொழிலக ஆய்வு மன்றத்தின் அங்கமாக ஆய்வு. இந்த அமைப்புக்கு நாங்கள் ஒரு பசுமை பயணமாக போயிருந்தோம். இந்த அமைப்புக்கு வந்து இப்போ தற்சமயம் வந்து Doctor அனந்தராமகிருஷ்ணன் என்பவர் டைரக்டராக இருக்கார். நம்ம தமிழர் ஒருத்தர் அங்கே அமைப்பார். அந்த அமைப்பினுடைய குறிக்கோள் என்னென்னா, புதிய தொழில்நுட்பங்களை கண்டறிதல், புதிய பொருட்களை கண்டறிதல் ஆகியவற்றுக்கு நாம் ஏதாவது புதுசாக ஐடியா நமக்கு இது இந்த மாதிரி வேணும்னா அவங்க ஆய்வு செஞ்சு நமக்கு அந்த அமைப்பை வழங்குறாங்க. அவங்க இப்போ என்னென்ன தொழிலில் அதை செஞ்சுருக்கிறாங்கன்னா, இப்போ தண்ணியிலிருந்து ஹைட்ரஜன் எடுத்து அவங்க இப்போ செஞ்சிட்ருக்காங்க. அது ஒன்று. அப்புறம் வந்து அந்த வந்து கழிவு நீரிலிருந்து வளமாக்குறாங்க. அந்த நம்ம தோட்டத்தில் இருக்கிற கழிவு பொருள்கள் எல்லாம் அதை எடுத்து அதை யூஸ் பண்ணி மறுபடியும் பேப்பரு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த இப்போ தற்சமயத்து என்னென்னா, எம்சிடி ஆயில்னு ஒரு ஆயில் ஒரு அதுக்காக தொழில்நுட்பத்தில் இணைஞ்சு இருக்கிறாங்க. அப்புறம் வெர்ஜின் கோகனட் ஆயில் அதுக்கும் ஒரு தொழில்நுட்பத்தை கொடுக்குறாங்க. நம்ம என்னென்னா இப்போ நாம் ஒரு பெரிய லெவல்லையும் அவங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணி அவங்க ஐடியா கொடுத்துட்றாங்க. சிறிய நம்ம மாதிரி சின்ன லெவல் இருந்தாலும் நமக்கு ஒரு நாங்கள் என்னென்னா இந்த தென்னை மரத்திலிருந்து வர்ற பொருள்களை வச்சு நாம் ஏதாவது புதுசாக செய்யலான்னு ஒரு தொழில்நுட்பத்தில் நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம்.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குனர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
தாயினும் இனிய தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். வணக்கம் அப்படிங்கிறத விட இன்னைக்கு ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை தெரிஞ்சிட்டேன். எத்தனையோ காலேஜஸ், ஸ்கூல்ஸ் இதெல்லாம் போகிறப்ப வணக்கம் அப்படிங்கிற வார்த்தையை வணக்கமாகவே இணக்கமாக சொல்கிறத அப்படிங்கிறத விட இன்று முதல் அதை பசுமை வணக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தை இந்த அரங்கு எனக்கு போதித்திருக்கிறது. ஒரு மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் நம்மளுடைய வரலாறுல பதிக்கப்பட்டிருக்கு 120 ஆண்டுகள். ஆனால் அறிவியலுங்கிற முன்னேற்றத்தில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதை சாதனையாக சொல்கிறோம். ஆனால் அது சாதனை அல்ல, அது மிகுந்த வேதனை. இன்னைக்கு வந்து சராசரி ஆயுட்காலம் ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு நம்ம குறைச்சிட்டோம். அப்போ மனிதன் ஒரு ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாமல் மனிதனுடைய ஆயுட்காலை குறைத்து இந்த அறிவியல் முன்னேற்றத்தில் வந்து நம்மளால் பலன் என்ன? எந்த பலனுமே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் 60 வருஷம் வாழக்கூடிய மனுஷன் நம்மளாம் வந்து ரொம்ப சில மனிதர்கள் இன்னொரு 10 வருஷம் எக்ஸஸாக கூட வச்சுக்கலாம். ஒரு 10 வருஷம் எக்ஸஸாக வச்சா மொத்தம் 70 வருஷம். 70 வருஷம் வாழ போகிறான்னு வச்சுக்கோங்க. 10 10 வருஷமாக பிரிங்க. 70 வருஷத்தை 7 10 வருஷம்னு பிரிச்சுக்கலாம். அந்த 7 10 வருஷத்தை 7 10 வருஷத்தை ஒவ்வொரு நாளுக்கும் பயன்படுத்தி பாருங்க.
திங்கக்கிழமை 10 வருஷம் போயிடும், செவ்வாய்க்கிழமை 10 வருஷம், இப்படியே ஞாயிற்றுக்கிழமை தின்னு தூங்கி வேஸ்ட்டாக போயிடும் 10 வருஷம் வாழ்க்கையில். இந்த 10 வருஷத்தை மனிதனுடைய அடிப்படை ஆயுட்காலத்தை வளர்த்துறதுக்காக இன்னைக்கு இருந்த குழந்தைகளை நம்ம பக்குவப்படுத்தினா கூட எதிர்கால சந்ததி அப்படிங்கிறது இன்றைய நவீன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோய்களிலிருந்து அப்பாற்பட்டு அவர்களை தற்காத்து கொள்ள, அவர்களுடைய வாழ்க்கை வளமாக வாழ அது ஒரு நல்ல வழிகாட்டியாக அமையும். இன்னைக்கு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்ட என்ன இல்லை அப்படின்னா பெரும்பாலும் மனித நேயம் இல்லை. அந்த மனிதர்களுக்கு வந்து அடுத்த மனிதர்களுக்கு எப்படி உதவி பண்ணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்று இவ்வளோ பெரிய ஒரு ஆர்கனைசேஷன், இவ்வளோ பெரிய ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி பசுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் முன்னுக்கு வச்சு மக்களினுடைய அடிப்படை வாழ்வாதாரம் நல்லா வளரணும், அவங்க வந்து இன்னும் மேம்போக்காக இருக்கணும், அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், எதிர்கால சந்ததிகள் வந்து செழிப்புற வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த vanam அமைப்பு ஏற்படுத்துகிற எல்லா முயற்சிகளுக்கும் எல்லா நல்ல சிந்தனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் என்னுடைய எல்லா வகையான செயல்பாடுகளிலும் அதை கொண்டு செல்ல, மாணவர்களிடம் சென்று சேர்க்க இன்று முதல் என்னை இதில் இணைத்துக் கொள்கிறேன்.
அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நான் வந்து டெக்ஸ்டைலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், கியூசியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் சாருடைய கம்பெனிக்கெலாம் இங்கே இருக்க கம்பெனி நிறைய கம்பெனிகளுக்கு வெளியே செக் பண்ண போயிட்டு வருவேன். ஆமாம், நான் ஒரு குவாலிட்டி இன்ஸ்பெக்டர். எனக்கு வன இந்தியா ஃபவுண்டேஷன் வந்து சார் வந்து எனக்கு வாங்க தெரிஞ்சுக்கிடுங்க, நாங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டேன் சார். என்னுடைய முழு ஒத்துழைப்பும் இந்த வன இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு நான் கொடுக்குறேன். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். பசுமை காலை வணக்கம். என் பேர் சோமசுந்தரம். திருப்பூரில் நான் தொழில் செஞ்சுட்ருக்கிறேன். இன்றைக்கி நேற்று ஒரு டிஎம்எஸ் ஐயா மூலியமாக எனக்கு இந்த vanam ஃபவுண்டேஷன் விஷயமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்டேன். எனக்கு மிக மிக சந்தோஷம். அதுலேயும் குறிப்பாக அதில் டிஸ்பிளேல எப்படி ஒரு இந்த vanam ஃபவுண்டேஷன் செயல்படுது பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். நான் என்னோட vanam ஃபவுண்டேஷனில் என்னை இணைத்துக் கொள்வதில் நான் மிக மிக சந்தோஷப்படுறேன்.
இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன் பற்றி எனக்கு இங்கே வந்து பார்த்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த vanam இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு நன்றி. இந்த வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த டிஎம்எஸ் ஐயா அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரமா பார்த்துக்கங்கன்னு ஒரு மூவி பண்ணோம். இது வந்து ஃபேமிலி சப்ஜெக்ட், not commercial. எங்களை சுற்றி இருந்த உறவுகள், அதுக்குள்ளே உள்ள உறவுகளை பற்றி எடுத்த படம். எங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக அந்த படம் அமைஞ்சது. உறவுகள், அதுக்குள்ள மரியாதைகளை நம்ம என்றைக்குமே காப்பாற்றணும். நன்றி, வணக்கம்.
நான் மொடக்குறிச்சி சாமிநாதபுரம். என்னென்னா எங்கள் ஊருக்கு 3 பெருமை உண்டு. 3 பெருமையில் ஒன்று என்னங்கன்னா, எங்கள் ஊரில் 14 சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் சிறையில் இருந்திருக்கிறாங்க, 14 பேர். எங்கள் அப்பாவும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சங்கீதன். நான் கோயம்புத்தூரில் SHS காலனிலேருந்து வரேன். இங்கே நிறையா தடவை vanam ஃபவுண்டேஷனுக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து இவங்க மரம் நட்டுறதெல்லாம் பார்த்து எங்கள் வீட்லேயும் நடணும்னு ரொம்ப ஆசை வந்துருச்சு. இப்போ நிறையா தடவை நிறையா மரம் வீட்டில் நட்டிகிட்ருக்கேன். திருப்பூரில் நடந்த வேர்ல்டு ரெக்கார்டில் 2.25 மணி நேரம் நிறுத்தாமல் சுற்றி ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நேஷ்னல் லெவலில் 2 மெடல் வாங்கியிருக்கேன். ஸ்டேட் லெவலில் 4 ரெக்கார்டு வச்சுருக்கேன். அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் 2 வாங்கியிருக்கேன்.
சூப்பர்.
புதிய தலைமுறை டிவியிலிருந்து நான் எங்களுடைய தாய் அமைப்பான டார்கெட் ஜீரோவோடு சேர்ந்து ஒரு பசுமை பொங்கல் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தன்னார்வ அமைப்புகளோடமும் தொடர்பு கொண்டோம். தொடர்பு கொண்டு எல்லாரையும் ஒருங்கிணைச்சு சென்ற செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு நாங்கள் அந்த நிகழ்வை நடத்தினோம். மிக சிறப்பாக நடந்தது. திரு நம்ம vanam இந்தியா கூட எங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணாங்க. திரு பழனிசாமி அவர்கள் நேரில் கலந்துக்கிட்டார். எங்களுக்கு ஃபைனான்சியலாகவும் உதவி பண்ணார். எந்த ஒரு பைசா இல்லாமல் நாங்கள் அந்த நிகழ்வை ரொம்ப சிறப்பாக நடத்துறதுக்கு முடிஞ்சதுன்னா இயற்கை தான் அதுக்கு முக்கியமான காரணம். இந்த vanam அமைப்போடையும் நாம் இணைந்திருக்கிறதுக்கு அதுதான் காரணம். இந்த vanam அமைப்பு எங்களுக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சது. நாங்கள் இனி பயணிக்கக்கூடிய காலத்திலும் நாங்கள் vanam அமைப்போடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கு எல்லாரும் தயாராக இருக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. நான் வந்து கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸில் படித்தேன். என்னுடைய பேர் பாலதண்டபாணி. தேங்காய் எண்ணெயை பற்றி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலுமே வந்துங்க தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறதுனால ரொம்ப இதாக இருக்குங்க. எங்கள் அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா கேன்சரில் வந்து இறந்துட்டாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்டம், பயம் இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது அங்கே வந்து Doctor சொன்னாங்க, உங்களுக்கும் வந்து கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பார்டரில் இருக்குது, நீங்கள் வந்து கோகனட் ஆயில் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்னையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இயர்ஸாக வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய், செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 6 மந்த்து கழித்து நான் போய் செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இதுக்குண்டான அறிகுறி வந்து உங்களுக்கு பார்டரில் லெவலில் இருந்தது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் எங்கள் குடும்பத்தில். இந்த vanam ஃபவுண்டேஷன் வந்ததுக்காக வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லுவணுங்க. இயற்கையை நேசிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இதுதான் என்னோட இதுங்க. ரெண்டாவது, இந்த பாரம்பரிய அரிசி, நெல் இது மாதிரி இதை வந்து அதாவது இது எப்படி சமைச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறதே அந்த இதுலேயும் சொல்லியிருப்பணுங்க. அது சாப்பிட்டா என்னென்ன நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு. அதில் உதாரணமாக ஒன்று மட்டும் சொல்ல, கருப்பு கவுனி, அதாவது எனக்கு வயசு ஆயிடுச்சு இல்லைங்களா, இந்த முட்டி எல்லாமே வலியெடுக்குங்க. வாக்கிங் போகிறப்போ இதாக இருக்குது, எனக்கு இந்த முட்டி ஜவ்வு கிழிஞ்சிருச்சுங்க. அதனால் நான் விவசாயத்தொட்டு விலகிட்டேங்க. அப்போது அதுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப இந்த முட்டி வலி எல்லாமே வர ஆரம்பிச்சதுங்க. கருப்பு கவுனியை அரிசி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாயிரும்னு சொன்னாங்க. மத்தியானம் கருப்பு கவுனி சாப்பிடுவேங்க. நைட்டு அதை மீதம் இருக்கிறத வச்சு கஞ்சியாக குடிச்சிடுவேன். சாப்பிட்டனுங்க, முட்டி வலியெல்லாம் நீங்கிருச்சு. ஒரு மாதம் நிறுத்தி பார்த்தனுங்க, மடி வலி வந்துருச்சு. மடி சாப்பிட்டேன், நின்றுச்சு. அதனால் இது ஒரு ஆதாரத்தோடு சொல்கிறேனுங்க.
தன்னலமே இல்லாமல் ஒருத்தர் 16 ஏக்கர் எடுத்து இந்த வனத்துக்கு கொடுத்துருக்கிறாருன்னா அவருடைய மனசை பாருங்கள், எவ்வளோ உயர்ந்த உள்ளம். இந்த உள்ளமெல்லாம் பெரியவங்களோட இருக்கக்கூடாது, சின்ன குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். ஒரு செடியை வளர்க்குறதுனா சின்ன வேலை இல்லைங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும், அதை பராமரிக்கணும், சூரிய நிழல் படுற மாதிரி வைக்கணும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பெரியவங்களோடையே இருந்து போகக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கும் தெரியணும். நிறையா சொல்லி கொடுங்க. ஒரு செடினா அந்த செடியில் எத்தனையோ வகைகள் இருக்குது. ஒரு ரோஸ் செடி எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட்டு வைக்கிறப்ப பச்சையாக இருக்கும் இலை. அது துளிர் விட்டு தலையும் போது சிகப்பாக வரும். அது ஏன் அப்படி வருது? அப்படின்னா என்ன அர்த்தம்? அது புத்துணர்வு பெறுது. இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
இதை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. நம்ம ஏதோ ஒன்று சாதிக்கணும்னு எனக்குள்ளே ஒரு வெறி வருது. நம்மளும் பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்ட்டு இல்லாமல் ஏதோ ஒன்றுக்குள்ளே பண்ணி நம்ம பண்ணணும். நேற்று சிவகுமார் பையன் கார்த்திக் பேசினார். இது எங்கே போய் பார்த்தா நம்ம இது போய் சேர்ந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். இன்னைக்கு காலையில் கடவுளை இன்றைக்கி கொண்டு இங்கே நிற்க வச்சுருக்கார். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆக்சுவலாக இன்றைக்கி எனக்கு ஜஸ்ட்டு நான் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஐயா தலைவர் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொன்னாருங்க. மேடம் வந்து பத்திரமா பார்த்துக்கன்னு ஒரு படம் எடுத்தேன்னு சொன்னாங்க. அவர் இன்னும் அடுத்த செகண்டு மரத்தை பத்திரமா பார்த்துக்கன்னு படம் எடுக்க சொன்னாருன்னாங்க. அப்போ யோசனை பண்ணி பார்த்தேன், அவருக்குள்ள எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மரம் உயிர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆழமாக பதிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இப்போ தான் எனக்கு ஜஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ பழைய ஊர்களில் பார்த்தீங்கன்னாக்கா அரச மரமோ ஒரு ஆலமரமோ இருக்கும். அதை சுற்றிலுமே கல் வச்சுருப்பாங்க. விவசாயம் நல்லா முடிச்சுட்டு, விவசாய வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்கால நேரம் உட்காந்து பெரியவங்க பேசுவாங்க, உட்காந்துருப்பாங்க. நாளைக்கு என்ன செய்யணும், நாளான்னைக்கு என்ன செய்யணும்னு ஆலோசனை பண்ணுவாங்க. இன்றைக்கி அந்த சூழ்நிலை இல்லைங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பசங்க வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பார்ப்பாங்க. பார்த்துட்டு, தம்பி நீ இந்த மாதிரி பண்ணிக்கிற, இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தை சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்கன்னாக்கா, 4 பேர் மதிக்கத்தக்க மனிதனாக நீ மாறணும் தம்பி, அப்படிம்பாங்க. அந்த 4 பேர் எதுனா யாருக்குமே தெரியல, இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் தெரியலன்னு நினைப்பாங்க. அங்கே 4 பேர் வகுத்த பாதையில் செல்லுங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், அவங்க 4 பேர் பாதையில் செல்லணும்பாங்க.
நாங்கள் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் வழியில் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே அப்படிங்கிற கொள்கையோடு இருக்கணும்னு நினைக்கிறோம். அதை இந்த vanam ஃபவுண்டேஷன் மூலமாக செய்ய முடியும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இதில் இணைந்து பணியாற்றணும்னு ஆசைப்பட்றேன்.
இந்த அமைப்பு முழுக்க முழுக்க சுயநலமான அமைப்பு. சுயநலம்னா நாம் நல்லா இருக்கணும். நாம் நல்லா இருக்கணும்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஆக்சிஜன் வேணும். இந்த ஆக்சிஜனை கொடுக்கறது மரங்கள் தான். நம்ம உயிரோடு இருக்கணும், முதல்ல உயிரோடு இருக்கணும், அப்புறம்தான் சேவை, பணம் சம்பாதிக்கிறது எல்லாம். முதல்ல உயிரோடு இருக்கணும், ரெண்டாவது ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த ரெண்டையும் கொடுக்கறது மரங்கள். பள்ளிக்கூட பாடங்களில் இப்படி தான் சொல்லி கொடுக்குறாங்க. கடல் நீர், ஏரி குளங்கள் இருக்கிற நீர் ஆவியாகி மேலே மழையாக பொழியுதுன்னு. இந்த தம்பி ஒரு சிந்தனை கேட்டார், அப்படின்னா பாலைவனத்தில் அதிகமாக மழை பொழியணுமே, பொழியணுமில்ல, ஏன் அங்கெல்லாம் மழை பொழிவதில்லை? பாலைவனத்தில் மழை பொழியணும், கடல்லையே மழை பொழியணும், ஏன் பொழியறதில்லை? மரங்கள் இருக்கிற இடத்துல மட்டும்தானே அது மேகங்களை ஈர்த்து அங்கே மழையாக பொழியுது. அப்போது மரம் வளர்த்தால்தான் மழைப்பொழிவை அதிகப்படுத்த முடியும். மழை இருந்தால்தான் நம்ம சாப்பிட முடியும், உயிர் வாழ முடியும். ஆக ஒரு அடிப்படையான இந்த கல்வியைத்தான் இந்த vanam அமைப்பு செஞ்சுட்டு வருது. அடிப்படை கல்வி. நீங்கள் சொன்னீங்க ரொம்ப அழகாக, ஒரு கட்டடம் நிற்கணுன்னா அஸ்திவாரம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது அடிப்படை. அதை விட்டுட்டு கட்டடங்களை எவ்வளோ வேணாலும் கட்டலாம், கார் வாங்கலாம், பங்களா கட்டலாம், நிறைய பேங்க் பேலன்ஸ் பண்ணலாம். ஆனால் அஸ்திவாரம் போல் இருக்கிறது இந்த மரம் வளர்ப்பு. இது ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்குது. இது நாம் அவங்கவுங்க மனசாட்சியை கேட்டுக்கணும். நாம் இன்றைக்கி எவ்வளோ மரம் வளர்த்துருக்குறோம், உயிரோடு வச்சிருக்குது இந்த மரம். கண்ணுக்கு தெரிந்த ஒரு கடவுள். உயிரை கொடுக்கறது யாருங்க? கடவுள். அப்போ கண்ணுக்கு தெரிந்த கடவுள் மரம். அப்போ இந்த மரத்தை நாம் வளர்த்துருக்கிறோமா, போற்றி இருக்கிறோமா, வெட்டாமல் பாதுகாத்திருக்கிறோமா, இதற்கு நாம் என்ன கடமை செய்தோம் அப்படின்னு திருப்பி ஒவ்வொருவரையும் கேட்க வைப்பது தான் இந்த vanam அமைப்பினுடைய வேலை.
vanam இணைச் செயலாளர் திரு.KM ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய நிதி இயக்குனர் திரு.ஆர். பச்சையப்பன் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.